ட்ரம்ப்புக்கு வயிற்று போக்கா? தமிழைன் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு சும்மா காமெடிக்காக நான் போடலைங்க. உண்மையிலேயே ட்ரம்ப்புக்கு வயிற்று போக்கு தான் வந்திருக்கோன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியா வந்து அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவம் செய்யுது. உலகத்திலேயே நான் தான் பெரிய வல்லரசு, என்ன மீற எவனும் இல்லை அப்படின்னு ஆடிட்டு இருந்த ஒரு நாட்டை நம்ம இந்திய பிரதமர் ஒரு சம்பவம் செஞ்சு விட்டாருங்க. அது வச்சு செஞ்சுட்டார். அதனால கண்டிப்பா அவருக்கு வயிற்று போக்கு ஏற்படுறது வந்து சாதாரண விஷயம்தான். அது கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும். துணை ஜனாதிபதி, அமெரிக்கா துணை ஜனாதிபதி கூட அதை சொல்லியிருக்கார். ஏதாவது ஆச்சுன்னா நாங்க கூட பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு எவ்வளவு ஆசை பாருங்களேன், அவரும் அப்படி சொல்லியிருக்காரு. 2 நாளாக செய்தி பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து உடம்பு சரியில்லையா, அது இறந்துட்டாரா அப்படிங்கிற செய்தி அங்கே அமெரிக்காவில் தீயாட்ட பரவி இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துருக்குறோம் நம்மளும். இப்போ அந்த அளவு ட்ரம்ப்புக்கு வயிற்றால போகிற அளவுக்கு என்னதான் நடந்திருக்கும் யோசிக்கணும் இல்லைங்களா? ஒரு சம்பவம் அப்படின்னாலும் அது தரமான சம்பவம் Modi ji அவர்கள் செஞ்சிருக்காங்க. அது என்ன சம்பவம் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி முதன் முதன்னு CNS தமிழன்கிற இந்த சேனலுக்கு வர்றவங்க தயவு செய்து மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, ஸ்டாலின் மாதிரி தமிழக முதலமைச்சர் மாதிரி ஒருத்தர் வந்து போயிருந்தாருன்னு வைங்க, உலக நாடுக்கெல்லாம் போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்காரு இப்போ. அந்த மாதிரி போயிருந்தாருன்னா ட்ரம்புக்கெல்லாம் சிரிப்பு தான் வந்துருக்கும். இன்னொரு சுத்து பெருசா இருப்பாரு, 100-150 வருஷத்துக்கு அவர் உயிர் வாழ்வார். ஏன்னா சிரிச்சா வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. அது ஸ்டாலின் ஒரு காமெடி பீஸ் மாதிரி தான். அங்கே இங்கேயும் போயிருந்தாருன்னா அதில் சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அவர் மோதுனது வந்து Modi ji கிட்ட போய் மோதிட்டார். Modi jiயுடைய கடந்த 10-12 வருஷமா என்ன செஞ்சார் நான் முதல் கொண்டு, இந்தியா முதல் கொண்டு, தமிழகம் முதல் கொண்டு கேட்டது உண்டு. மெயினாக திராவிடர் கழகம் திமுக வந்து அதிகமாக கேள்வி கேட்பாங்க, எல்லாருமே கேட்பாங்க என்னையா செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அவங்க எதுவுமே செய்யலைங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு மணிமகுடமா ஒரு மைல்கல்லா அவர் செஞ்சிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம், China வோட நட்புறவு பாராட்டியது. அதாவது எப்படி சொல்லலாம், பரம வைரி யுத்தம் செஞ்ச நாடு, நம்மளுடைய ராணுவ வீரர்களை அவங்க தாக்கி கொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு பரம வைரியா இருந்த ஒரு நாட்டோட முதன்முறையா நட்புறவு பாராட்டி இருக்கிறார். அதுவும் தொழில் ரீதியா பாராட்டி இருக்கிறார். அதுவும் உலக வல்லரசுன்னு சொல்ற மேலாண்மை மிக்க அந்த அரக்கன், அதாவது அமெரிக்கா என்கின்ற அந்த அசூர நாட்டை எதிர்த்து பதம் செய்திருக்கிறார். நீ ஒரு கதவை சாத்துனா நான் 40 கதவை நீக்குவேன், உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி தில்லா அடிச்சாரு பாத்தீங்களா. பயப்படாம நீ எவ்வளவு வேணாலும் வரி போடு, நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தில்லா அடிச்சுட்டு China வோட அப்படியே இந்த பக்கம் கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு பகை நாடு தான் அமெரிக்காவே இதை எதிர்பார்த்திருக்காது, China வோட சேருவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா அமெரிக்கா அதை செஞ்சிருக்காது. ஒரு பகை நாடுவோட உறவு வச்சு Russia, China, இந்தியா மூணுமே தெற்காசிய நாடுகள். எப்பவுமே பாருங்க, ஐரோப்பா நாடுகள் தான் பெரிய ஜாம்பவான், நாங்க தான் பெரிய புடுங்கி, நாங்க தான் வல்லரசு அப்படின்னு என்னைக்குமே அவங்க மனசுக்குள்ள உண்டு. இதை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நம்மளையெல்லாம் கீழே தான் பார்ப்பாங்க, அவங்க பெரிய ஆள்னு பார்ப்பாங்க. இன்னைக்கு அடிச்ச அட்டியில ஆசிய நாடுகள் உங்களை விட சக்தி மிக்க நாடு அப்படிங்கிறத மோடி, பாரத பிரதமர் மோடி தான் அது முக்கிய காரணமாக இருக்கார். இதை உருவெடுக்க காரணமே பாரத பிரதமர் Modi ji தான். அவர் யாராலும் மறுக்க முடியாது. China, Russia, India BRICS மாநாட்டில் எல்லாமே சேர்ந்தாங்க, எல்லாமே பண்றாங்க. சங்காய் நடந்த மாநாட்டில் 3 பேர் ஒன்னா சேர்ந்து எல்லாமே பண்ணிட்டாங்க. நம்மளோட தொழில்துறை இப்படி முடங்கி போச்சு, இதுக்கு மோடி தான் காரணம், இவருக்கு அரசியலே தெரியல, ஊர் ஊரா சுத்துறாருன்னு நினைச்சோம். ஸ்டாலின் மாதிரி தான் நினைச்சிட்டோம். நான் ஸ்டாலின் வேற, நான் வேற அப்படிங்கிறத Modi ji காட்டிட்டார். என்னுடைய பவர் என்ன அப்படிங்கிறத நான் காட்டுறேன்னு சொல்லி காட்டிட்டார். இது வந்து அவருடைய வாழ்நாள் சரித்திரத்தில் அவர் வேற என்னென்னமோ சாதிச்சிருக்கலாம், பிரதமராக வந்திருக்கலாம், டீ கடைக்காரர் ஒரு பிரதமராக வந்திருக்கலாம், அதெல்லாம் சாதனை அல்ல. மோடி அவருடைய மணிமகுடம்னா இதுதான். ஒரு உலக வரலாற்றில் இது வந்து பதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், பொறிக்கப்பட வேண்டிய விஷயம். இது இந்திய மாணவர்கள் தன்னுடைய வரலாற்று புத்தகத்துல படிக்க வேண்டிய ஒரு செய்தி. அதை விட்டுட்டு கருணாநிதியும் ஸ்டாலினையும் படிச்சுட்டு இருக்காதீங்க. இதை போல கோமாளித்தனம் உலகத்துல வேற எதுவுமே இருக்காது. இது ஏன்னா உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு செய்தியை, ஒரு நிகழ்ச்சியை Modi ji அவர்கள் செய்திருக்கிறார். யாராலும் மறுக்க முடியாது. இன்னும் செல்ல செல்ல என்னென்ன அதிரடிகள் காத்திருக்கிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த காணொலியில் அந்த செய்திகளோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
We were strangers, but I know for sure we got something.